அன்பான எனதருமை ஜோதிட அபிமான்களே, கைரேகை நிபுணர்களே, சாஸ்திரத்தின் மேல் அதிக பற்றுள்ளவர்களே, இன்றைய காலகட்டங்களில் திருமணம் என்பது பெரிய கேள்விக்குறி மட்டுமல்ல, அதை சார்ந்த பல இன்னல்களை நாம் அன்றாடம் அனுபவித்து வருவதும், அதில் தகுந்த வரனை பார்ப்பது என்பது பெரிய எட்டாக்கனியாகவே இருக்கிறது. ஆகவே அந்த காலத்தில் என்னதான் திருமணங்கள் சொர்க்கத்தில் நினைக்கப்பட்டாலும் இன்றைய கால அளவில் வரும் வாடிக்கையாளர்களை பார்க்கும் பொழுது அந்த கதையை தலைகீழாக மாறியது போன்றிருக்கிறது. ஆகவே நல்ல வரன்களை நாம் ஜாதக ரீதியாக பார்ப்பது, பொருத்தம் பார்த்து தான் திருமணம் செய்தால் கூட சில பின்னடைவுகள் வரத்தான் செய்யும். ஏனென்றால் இரு சாதகர்களும் இன்றைய காலத்தில் நல்ல வசதி படைத்து வருமானம் உள்ளவர்களாக இருக்கிறார். பழைய காலங்களைப் போல் அவர்கள் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லாததால் சில பின்னல்கள் வரத்தான் செய்யும். நல்ல எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதற்கு கைரேகை வழியாக எவ்வாறு நுட்பமாக சரியான நபரை தேர்ந்தெடுக்கலாம் என்று சுருக்கமாக பார்ப்போம். முயன்று பாருங்கள். 2-3 படம் காமிக்கிறேன், அதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். திருமண ரேகை என்று ஒன்று இருக்கிறது. அந்த திருமண ரேகையை மீறி எதுவும் செயல்படாது. சிலவருக்கு திருமணத்திற்கு முன்பு கூட கைரேகையில் திருமண ரேகை இருக்காது. அதன் பின்பு நல்ல கணவன் வந்துவிட்டால் அநேக ரேகைகள், ஃபேட் லைனு, இருதய ரேகை எல்லாம் மாறாதே நான் அனுபவ ரீதியாக காமிக்கிறேன், பாருங்கள். அதிலிருந்தே உங்களுக்கு ஒரு நுட்பமான செய்திகள் கிடைக்கப்படும். நன்றி, வணக்கம். அன்பான ஜோதிட அபிமானிகளே, சாதாரணமாக திருமணங்கள் பல சிக்கல் நிறைந்தவர்களாகவே இப்பொழுதெல்லாம் இக்காலங்களில் காணப்படுவார்கள். பொதுவாக இதுதான் திருமண ரேகை என்பது. சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பல ரேகைகள் காணப்பட்டால், இதை பாருங்கள், ஒன்றே ஒரு ரேகை நீளமாக காணப்பட்டால் அந்த ரேகை மட்டும்தான் நமக்கு கல்யாணத்தை உறுதி செய்யும். மீதிய ரேகைகளெல்லாம் மணமகள் வரன் பார்க்க வருவாங்கள், பார்த்து கொண்டு அவங்கள் பதில் போடாமலே சொல்லாமலே போய்விடுவார்கள். அப்புறம் போய் சொல்கிறேன் என்பார்கள், சொல்ல மாட்டார்கள். ஆகவே இந்த ஒரு ரேகை தான் உங்களுக்கு கல்யாணத்தை நிறைவேற்ற வேண்டும். அடுத்தது, இதைப்போல் பல ரேகைகள் இருந்தால் நிச்சயமாக காதல் தோல்வி தொடரும். இதை மாதிரி இருந்தால் பல பல பேர் நம்முடைய இதயத்தில் வருவார் போவார் என்பது போல காதல் தோல்விகளுக்கு இது வழிகாட்டும். அது மட்டுமல்ல, பல திருமண ரேகைகள் வரன் சுலபமாக அமையாது, வந்து வந்து பார்த்து கொண்டு போவார்கள். அதன் பிறகு இதைப்போல் இரண்டு ரேகை திருமண ரேகை காணப்பட்டால் கூட இரு ரேகை சமமாக தென்படின் இது இருதார அமைப்பாக கூட வந்துவிடும். சிலருக்கு சூழ்நிலை சந்தர்ப்பம் காரணமாக நீங்கள் இரு திருமணத்தை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அது மட்டுமல்ல, இதை போல் ஒரு ரேகை இருந்தால், திடமான திருமண ரேகை இருந்தால் நிச்சயமாக வரன் பார்க்கும் படலம் சுலபமாகும். இதை போன்ற ஒரு ரேகை இருந்தால் இதை பாருங்கள். ஒரு பெண்ணினுடைய கை திருமணத்திற்கு முன் அவளுக்கு கை ரேகை திருமண ரேகையே இல்லை. பெண்ணின் திருமணத்திற்கு பாருங்கள். ஆனால் அவர் திருமணம் ஆன பிறகு திருமண ரேகை வந்திருக்கிறது. ஃபேட்லைன் இது மாதிரிலாம் இல்லை. கணவன் வந்துவிட்டால் நல்ல வரன் அமைந்தால் பல ரேகைகள் உங்களுடைய கையில் உதயமாவதை பார்க்கலாம். இதை போல் இருந்தால் அவர் பருவ காலத்தில் கஷ்டங்கள் இருந்தால் கூட நல்ல கணவன் வந்த பிறகு அந்த பெண்ணின் மணமான பின் ரேகைகள் அணியாக வந்து அவர்களை ஆள் கொண்டு நல்ல விதமாக வாழ்க்கையை செப்பனிட வைக்கும். ஆகவே இது போன்ற ரேகைகளை வைத்து நீங்கள் திருமணத்தை உறுதி செய்யலாம். சில சிக்கல் இருந்தால் கூட இதை வைத்து எப்படிப்பட்ட திருமணம் அமையும் என்பதை.